நம்ம திண்டுக்கல் சில்வத்தூர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி ப்ளஸில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமேவும் பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணுறது மாதிரி அவ்வளோ ஃபுல்லாக டிசைனுமே யூனிக்காக ஃபுல்லாமே அவ்வளோ கிராண்டான கலெக்ஷனாக தாங்க வந்திருக்கு. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ டிஃப்ரெண்ட் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக எல்லாமே புது டிசைனாக வந்திருக்கு. சைஸ் எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல்ல வரும். இதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான ஒரு பேபி பிங்க் கலரில் வந்து நல்லா சில்க் காட்டன் மெட்டீரியலில் நல்லா சூப்பராக சைனிங்காக வருங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா we neck பேட்டர்னில் சுற்றியுமே உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா நல்லா தனித்தனியாக வந்து ஜர்தோசி ஒர்க்கு டாப் ஃபுல்லாமே கீழே வரைக்கும் ஃபுல்லாமே பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவுமே த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வந்துடும். பேண்ட் பார்த்தீங்கன்னா பேண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக சூப்பராக வந்துடும். நல்லா பெருசாகவே தாங்க கொடுத்துருப்பாங்க. டாப் வந்து சைடு ஓப்பனில் தாங்க வரும். நல்லா கிராண்ட் கலெக்ஷன், நேரில் பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சுற்றி வந்து உங்களுக்கு அந்த பார்டர் மாதிரி வந்து ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து ஷால்குள்ளேயுமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்லா சைனிங்காக சூப்பராக கிராண்டாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சார்ஜெட் கிளாத் மாதிரியும் நல்லா ஷைனிங்காகவும் பார்ட்டி வேர் லுக்கில் வந்து அதாவது பட்டு சாரீ மாதிரி வர்ற கிளாத்லேயே வருங்க. நல்லா சூப்பராக கிராண்டாக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்டாக வந்து நல்லா ஜ ஜரியில் ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா குட்டி குட்டியாக புட்டா டிசைன் மாதிரி கொடுத்து ஸ்லீவோட பார்டர்லேயுமே அந்த ஜமிக்கி பார்டர் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக பார்டர் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. பேண்ட்டுமே நல்லா பெருசாக வந்துடும். பேண்ட்டோட எண்டுலேயுமே உங்களுக்கு வந்து அந்த பார்டர் டிசைன் மாதிரி நல்லா கிராண்டாக பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா டிஷ்யூவில் வந்து நல்லா லென்த்தான ஷாலுமே வந்துடும். இது இதுவும் சைடு ஓப்பன் டைப்பு தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு டார்க் பாட்டில் க்ரீனில் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து சிம்பிள் நீட்டாக வந்து ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி பண்ணியிருப்பாங்க. எம்ப்ராய்டரி த்ரெட்டிங் ஒர்க் மாதிரி பண்ணி நெக்கை சுற்றி வந்து உங்களுக்கு அந்த த்ரெட் ஒர்க் மாதிரி வந்துடும். இதுக்குமேவும் உங்களுக்கு ஸ்லீவில் வந்து அந்த டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டரில் வந்துருங்க. இதோட கிளாத்துமே நல்லா ஷைனிங்காக அந்த சாரீ கிளாத் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே உள்ளே வந்து உங்களுக்கு வித் லைனிங்கோடயே வந்துருங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி தான் வரும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே நடுவில் வந்து கோல்டன் ஜரியில் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க. நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி, ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே சேம் கிளாத் மெட்டீரியல் தாங்க. ஆனால் முன்னாடி டிசைன் மட்டும் மாறும். இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஜரியிலே ஒர்க் பண்ணி அதை விட இன்னும் சிம்பிள் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். கிளாத் மெட்டீரியல் வந்து சேம் தான். இதுக்குமே உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்துடும். இதுலேயுமே கீழே வந்து உங்களுக்கு பார்டரில் வந்து அந்த மீ முன்னாடி வர அந்த டிசைனில் வந்து கீழே பார்டரில் கொடுத்துருப்பாங்க. இதோட டாப் லென்த் வந்து நல்லா கீழே வந்து ஹைட்டாகவே வந்துருங்க. இதுக்கு வந்து பேண்ட் வந்து நல்லா கான்ட்ராஸ்டாக ஆனியன் பிங்க் கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்டரில் உங்களுக்கு அந்த ஜரி த்ரெட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேண்ட் வந்து நல்லா பெருசாகவே வந்துருங்க. இதில் என்னென்னா இதுக்கு வந்து பேண்ட்டுக்குமே உங்களுக்கு உள்ளே வந்து லைனிங்கோட தான் வரும். குவாலிட்டி பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. பார்ட்டிக்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ஷாலுமேவும் நல்லா சூப்பராக நல்லா வந்து காட்டனில் வந்து உங்களுக்கு உள்ளே வந்து கோல்டன் ஜரி கொடுத்து அதுக்குள்ளே வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. வேர் பண்ணுறதுக்கும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியலில் ஒரு ஹாஃப் ஒயிட்டில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக டொமேட்டோ பிங்க் கலரில் வந்து உள்ள கான்ட்ராஸ்ட் கொடுத்து அதில் சுற்றி சு முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே குட்டி குட்டியாக வந்து ஒரு புட்டா டிசைன் மாதிரி கொடுத்து கீழே பார்டர் வந்து நல்லா கிராண்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைனில் வருங்க. இதுக்கு பேண்ட்டுமே நல்லா பெருசாக கான்ட்ராஸ்டாக நல்லா ஒரு டொமேட்டோ பிங்க் கலரில் வரும். பேண்ட்டோட இதில் வந்து எட்ஜில் வந்து குட்டி குட்டியாக அந்த பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷால் வந்து நல்லா மார்பிளில் வந்து வருங்க. ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக முன்னாடி வந்து இந்த எம்ப்ராய்டிங்கே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அது ஃபுல்லாமே நெக்கை ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் கவர் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாமே இங்கே வந்து குட்டி குட்டியாக வந்து அந்த ஜரியில் வந்து உங்களுக்கு புட்டா டிசைன் மாதிரி குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே டாப் ஃபுல்லாமே வந்துடும். இதுக்கு பேண்ட் வந்து நல்லா ஒரு ஆனியன் பிங்க் கலரில் வருங்க. டாப் பார்க்கவே நல்லா ஒரு ஒயின் கலர் வந்து நல்லா டார்க்காக சூப்பராக இருக்கும். இதோட பேண்ட்டோட எட்ஜ்லேயுமே உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா சூப்பரான ஷாலு நல்லா கிராண்டாக சூப்பராக வந்துடும். இதுலேயுமே ஷால்குள்ளே வந்து உங்களுக்கு ஜரியில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அந்த கான்ட்ராஸ்ட்டாக அந்த ஆனியன் பிங்க்கு அண்ட் டார்க் அந்த ஒன் ஒயின் பி ஒயின் கலருமே கலந்து உங்களுக்கு வரும். நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பேரட் க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ராணி பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே ஜர்தோசி ஒர்க் கொடுத்து ஒயிட் கலரில் பீட்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே கீழே வரைக்கும் உங்களுக்கு நல்லா அந்த ஒயிட் கலர் பாசியிலேயும் அந்த குட்டி குட்டியாக புட்டா மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளாத் மெட்டீரியல் வந்து இந்த சாரியில் பட்டு சாரீ கிளாத் மாதிரியே நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வித் லைனிங்கோட வந்துடும். உங்களுக்கு வந்து இந்த எரியிற மாதிரி இந்த ப்ராப்ளம்லாம் வராது. இதுக்கு நல்லா கான்ட்ராஸ்டாக சூப்பரான ஒரு ராணி பிங்க் கலரில் வந்து பேண்ட் வந்துடும். இந்த டாப்போட கலர்லேயே கீழே பா பேண்ட்டோட எட்ஜில் வந்து குட்டி குட்டியாக அந்த புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பாம்பாம் டிசைன் மாதிரி. இதுக்கு ஷால் வந்து டாப் கலர்லேயும் பேண்ட் கலர்லேயும் ரெண்டு ரெண்டு கலருமே மிக்ஸ் ஆகி உள்ளே வந்து உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஷாலுமே நல்லா சைனிங்காக சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான டார்க் ஒயின் கலரில் வந்து உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி த்ரெட்டில் வந்து எம்ப்ராய்டிங், அதாவது இங்கனக்குள்ளே ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே ஒரு மூணு பட்டன் மட்டும் கொடுத்து சிம்பிள் நீட்டாக இருக்குங்க. இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைனில் வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக புட்டா டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு உள்ள லைனிங்கோடயே வந்துருங்க. இப்போ காமிக்கிறது எல்லாமேவும் உங்களுக்கு சைடு ஓப்பனில் தான் வரும். கிளாத் மெட்டீரியல் வந்து இது வந்து சில்க் காட்டன் மெட்டீரியலில் வருங்க. நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். பார்ட்டி வேருக்கு வந்து நல்லா லுக்காகவே இருக்கும். இதுக்கு பேண்ட் வந்து சேம் என்ன கலரோ அதே இதுலேயே வந்துருங்க. டாப்போட கலர்லேயே பேண்ட் வந்துடும். இதோட ஷால் வந்து நல்லா லைட் ஒரு பீச் கலரில் வந்து உள்ளே வந்து ஒயின் கலரில் டிசைன் கொடுத்து ஷால் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக வந்து உள்ளே உங்களுக்கு ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஷாலோட எட்ஜில் வந்து உங்களுக்கு குட்டியாக வந்து இந்த டெசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குங்க. ஷால் நல்லா கிராண்டாக சூப்பராக லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான டிசைனாக கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒயிட் கலர் பீட்ஸில் வந்து ஒர்க் பண்ணி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஜர்தோசி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக கீழே வரைக்கும் வந்து அந்த பாசியில் வந்து குட்டி குட்டியாக புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கிளாத் வந்து உங்களுக்கு காட்டன், இது சில்க் காட்டன் மெட்டீரியலில் தான் வரும். இதுக்கு உங்களுக்கு உள்ளே வந்து வித் லைனிங்கோடயே வந்துருங்க. இதோட பேண்ட் பார்த்தீங்கன்னா இதே சேம் டாப் என்ன கலரோ அந்த இதில் சேமாக வந்துடும். பார்க்கவே நல்லா ராயலாக லுக்காக சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் நம்ம பார்த்து பார்த்து செலக்டிவாக தான் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். கலெக்ட்ஸ் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லா கலருமேவும். ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்கன்ஸால நல்லா லென்த்தாகவே வந்துடும். இதுக்கு வந்து இந்த ஷால் தாங்க நல்லா ஹைலைட்டேவும் நல்லா சூப்பராக இருக்கும் கிராண்டாக. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு தீப்பெட்டி கலரில் சூப்பராகவும் டிஷ்யூ இருக்குல்லங்க, அதுலேயே வந்து சாஃப்டாக இப்போ வேர் பண்ணுறது மாதிரி சாரீ வருதுல்ல, அந்த கிளாத்தில் வந்து நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். இது வித் லைனிங்கோடைய சைடு ஓப்பன் பேட்டர்னில் தான் வரும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைனே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஜர்தோசி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. டிசைனே சிம்பிள் அண்ட் நீட்டாக சூப்பராக இருக்கும். இதோட ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா பைப்பிங் டிசைன் மாதிரி கொடுத்து கான்ட்ராஸ்ட்டாக அந்த பேண்ட்டோட கலரில் வந்து நல்லா ஒரு ஃபேண்டா கலரில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு ஃபேண்டா கலரில் வருங்க. பேண்ட்டோட எட்ஜில் வந்து இந்த ஸ்லீவில் டாப்போட ஸ்லீவில் வர டிசைன் என்னமோ அதே இது வந்து உங்களுக்கு பேண்ட்டோட எட்ஜ்லேயும் வந்துருங்க. இதுக்கு ஷால் வந்து நல்லா ஒரு டபுள் ஷேட் கலரில் பேண்ட்டு டாப் கலர் கலந்தது மாதிரி ஷால் நல்லா கிராண்டாக சூப்பராக வரும். அதுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக நல்லா ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து ஷாலுமே நல்லா லென்த்தாக கிராண்டாக சூப்பராக வந்துருங்க. நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீனில் வந்து டிசைனே பார்க்க அவ்வளோ ஒரு யூனிக்காக சூப்பராக இருக்குங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் அந்த ஜர்தோசி ஒர்க்கே நல்லா சூப்பராக சிம்பிள் நீட்டாக கொடுத்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்குள்ளே வந்து குட்டியாக வந்து பீட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி நல்லா கிராண்டாக வரும். பார்ட்ரு டாப்போட பார்டர்லேயுமே உங்களுக்கு வந்து நல்லா அந்த முன்னாடி வர டிசைனில் வந்து கீழே வந்து பார்டரில் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா கிராண்ட் லுக்காக சூப்பராக இருக்கும். இது சைடு ஓப்பனில் தாங்க வரும், வித் லைனிங்கோடையே வந்துடும். இதோட பேண்ட் வந்து நல்லா டார்க்கு இது ராமர் ப்ளூ மாதிரி நல்லா டார்க்காக வந்துடும். எலாஸ்டிக்குமே நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இது பேண்ட்டுமே உங்களுக்கு வித் லைனிங்கோடயே வந்துடும். பேண்ட்டோட எட்ஜ்லேயும் உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஷாலு தாங்க ஹைலைட்டே. ஷால் நல்லா வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக அந்த புட்டா வந்து ஜரியிலே ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே பிரிண்டிங் கிடையாது, உள்ள ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கு தான், பார்த்தாலே தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஒயின் கலரில் வந்து we neck பேட்டர்ன்லேயும் நெக்கை சுற்றி வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக வந்து ஜர்தோ அந்த ஜரியில் வந்து ஒர்க் பண்ணி உள்ள ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி பண்ணியிருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே குட்டி குட்டியாக அந்த புட்டா டிசைன் மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் தாங்க கீழே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேண்ட்டுமே நல்லா டார்க் ஒயின் கலரில் வந்துடும், வித் லைனோ லைனிங்கோட வந்துடும். டாப்புமே உங்களுக்கு வித் லைனிங்கோட தாங்க வரும், சைடு ஓப்பனில் தான் வரும். இதுக்கு இந்த ஷாலு தாங்க ஹைலைட்டு. ஷால் வந்து நல்லா ஆர்கென்சா மெட்டீரியலில் வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். பார்ட்ரு ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஷாலோட பார்டரில் கோல்டன் கலரில் வந்து நல்லா ஒர்க்கு வரும், நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித்து நல்லா ஒரு மாம்பழ கலரில் ரெண்டு டபுள் கலர் ஷேடில் வருங்க. இதில் ஃபுல்லாமேவும் நல்லா வி நெக்கில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஃபுல்லாமே பீட் ஒர்க்குங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் உங்களுக்கு அந்த பாசிலே கீழே வரைக்கும் நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜர்தோசி ஒர்க்கு மாதிரி பார்க்கவே டாப் வந்து நல்லா சில்க் காட்டன் மெட்டீரியலில் சைடு ஓப்பன்லாம் நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. We neck பேட்டர்னில் வேர் பண்ணால் அவ்வளோ ரிச் லுக்கில் இருக்குங்க. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அதே சேம் மாம்பழ கலரில் வந்து உங்களுக்கு பேண்ட் வந்துடும். பேண்ட்டு நல்லா பெருசாகவே வந்துடும். பேண்ட்டுமேவும் நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து வித்தவுட் லைனிங்கில் தான் வரும். ஆனால் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு ஷாலு ஷால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக உள்ளே வந்து அந்த மாம்பழ கலரில் தான் ஷால் வரும். ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க்கு கொடுத்து பார்டரில் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜம ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி ஃபுல்லாக பார்டரை சுற்றி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நல்லா ஷைனிங்காக கிராண்டாகவே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிஸ்தா க்ரீன்லேயும் நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைன் தாங்க. நல்லா கிராண்டான லுக்கில் வந்து நெக்கை சுற்றி ரவுண்ட் நெக்லேயும் நல்லா நெக் வந்து நல்லா ஒரு போட் நெக் மாதிரி சூப்பராக ரவுண்ட் நெக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்கை சுற்றி வந்து உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க்கு தாங்க பண்ணியிருப்பாங்க, ஆரி ஒர்க்கு மாதிரி. அது ஃபுல்லாமே அந்த ஃப்ளவரை சுற்றி வந்து உங்களுக்கு அந்த ஜர்தோசி ஒர்க் வந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக வரும். இதுக்கு ஸ்லீவுமே த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் தாங்க வரும். பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். வித் லைனிங்கோடயே வந்துருங்க. சைடு ஓப்பன் பேட்டர்ன் தான். இதுக்கு பேண்ட்டுமே அதுலேயே டார்க் கலரில் வந்து பேண்ட்டு வந்துடும். ஷால் பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயும் நல்லா கிராண்டாக சூப்பராக ஷால் வந்துடும். ஷாலோட கீழே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கோல்டன் கலர் வந்து ஜரியில் வந்து பார்ட்ரு வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே சுற்றி வந்து உங்களுக்கு அந்த ஜமிக்கி ஒர்க்கால் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. உள்ளே ஃபுல்லாமே அந்த சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். ஷால் வந்து நல்லா சில்க் காட்டன் மெட்டீரியலில் தாங்க சாஃப்டாக சூப்பராக வரும். அதாவது சாரி லிலன் காட்டன் மெட்டீரியலில் வரும். இதோட டாப்போட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் இது வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஆனியன் பிங்க் கலருங்க. இது அதே சேம் அந்த ஜர்தோசி ஒர்க்கு தான் வரும். இது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து நூலில் ஏதோ ஒர்க் பண்ண மாதிரி கிடையாது. இது நூல் கிடையாது. ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஃப்ளவரை சுற்றி வந்து அந்த ஜர்தோசி ஒர்க்கு தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பேண்ட்டுமேவும் நல்லா ஒரு ஆனியன் பிங்க் கலரில் வந்துடும். இதோட ஷாலும் பார்த்தீங்கன்னா நல்லா சேம் அதே கிராண்ட் ஒர்க்கில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு உள்ளே வந்து அந்த கோல்டன் கலர் ஜரியில் வந்து ஒர்க் பண்ணி உள்ளே வந்து அந்த ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான லுக்கில் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான கோல்டன் எல்லோ கலருங்க. நல்ல ஒரு ரிச்சான கலெக்ஷன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க்லேயே ஃபுல்லாமே ஜர்தோசி ஒர்க்கு மாதிரி பண்ணியிருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே அந்த ஜர்தோசி ஒர்க்கு தாங்க. ஃபுல்லாமே குட்டி குட்டியாக வந்து அந்த ஸ்டோன் ஒர்க்கு மாதிரி கொடுத்து கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்ட் டிஷ்யூவில் வந்து நல்லா சைனிங்காக, வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நல்லா நேரில் பார்க்க அவ்வளோ கிராண்டாக நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். கீழே வரைக்கும் உங்களுக்கு அந்த ஜர்தோசி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் எல்லோ கலரில் நல்லா சூப்பராக வந்துடும். இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டிரான்ஸ்பரண்டாக இருக்கிற மாதிரி வராது.
நம்ம காட்டன் சாரீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு டாப்புக்கு கூட இந்த ஷாலை வந்து மேட்ச் பண்ணி போடலாம், அவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஃபுல்லாமே உங்களுக்கு உள்ளே வந்து அந்த புட்டாஸ் எல்லாமே உங்களுக்கு ஜரியில் வந்து தான் ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்டருமே நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்து சூப்பராக நல்லா கிராண்டாக இருக்குங்க. நல்லா ஒரு நைட் பார்ட்டிக்கெல்லாம் போட்டு போகிறீங்கன்னா நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் சூப்பராக இருக்கும். நெக்கு வந்து உங்களுக்கு we neck pattern மாதிரி தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சைஸ் பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு we neck பேட்டர்னில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி ஃபுல்லாக நெக்கை சுற்றி உங்களுக்கு டிசைன் வந்துருங்க. இதுமேவும் கீழே வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜர்தோசி ஒர்க் மாதிரி கீழே பண்ணி குட்டி குட்டியாக அந்த டிசைனை ஃபுல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு அந்த புட்டா டிசைன் மாதிரி வந்துடும். இது சைடு ஓப்பனில் நல்லா ஒரு டிஷ்யூ கிளாத்தில் தாங்க வரும். இதுவுமே நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும். இதில் வர பார்டர் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். கீழேயுமே நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வந்து டிசைன் அந்த ஃபேண்டா கலரில் ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேண்ட்டு நல்லா லென்த்தாகவே சூப்பராக வந்துருங்க. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்கன்ஸா மெட்டீரியலில் அதே ஜரியில் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு புட்டா டிசைன் மாதிரி கொடுத்து ஷால் வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா just thousand one fifty. Size வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வி நெக்லேவும் சில்க் காட்டனில் டிஜிட்டல் பிரிண்டில் வந்து வருங்க. நல்லா பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளவர் எல்லாமே நல்லா ஷைனிங்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. வி நெக்கில் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ஜரி கோல்டன் ஜரியில் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து குட்டி குட்டியாக சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவோட பார்டர்லேயுமே அதே ஜரி ஒர்க்கில் வந்து கீழே ஸ்லீவ்லேயும் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பேண்ட் வந்து வித்து நாட்டோடையே வந்துருங்க. பேண்ட்டு நல்லா ஃப்ரீயாகவே லென்த்தாகவே வந்துடும். இதுக்கு இந்த டாப்போட கிளாத்தில் வந்து பேண்ட்டோட எட்ஜில் வந்து அந்த பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சேம் அந்த கோல்டன் ஜரியில் வந்து ஃபுல்லாக ஷால் ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எயிட் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தி இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில் வந்து நல்லா உள்ள டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டாக சூப்பராக ஃப்ளவர் டிசைன் மாதிரி வருங்க. இது வி நெக்கில் வந்து நல்லா ஒரு ஆரி ஒர்க்கு டிசைனில் தான் வரும். கீழே வரைக்குமே உங்களுக்கு அந்த ஜர்தோசி ஒர்க் மாதிரி கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி ஸ்லீவ்லேயுமே வந்துருங்க. இது சைடு ஓப்பன் தான். டிஷ்யூ இதில் வந்து சாஃப்டான கிளாத்தில் வந்து வரும். இதுக்கு வித் லைனிங்கோட தாங்க வரும். அதனால் உடம்பு வந்து எரியும் செய்யுன்ற அந்த மாதிரி இதெல்லாம் வராது. எல்லாமே வித் லைனிங்கோட தான் வருது. இதுக்கு பேண்ட்டு நல்லா ஃப்ரீயாகவே நல்லா பெருசாகவே இருக்கும். இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்கன்ஸால வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand one fifty. Size வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கலர்லேயே உள்ளே வந்து நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு ராமர் ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல ஒரு யூனிக்கான டிசைனுங்க. அவ்வளோ ஒரு ராயலாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ கிராண்ட் லுக்கில் நல்லா இருக்குது. கா கிளாத் மெட்டீரியலே நல்லா ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியலில் நல்லா சைனிங்காக சைடு ஓப்பனில் வந்து சூப்பராக இருக்குது. வி நெக்குங்க. அது இல்லாமல் வி நெக்கை சுற்றியுமே உங்களுக்கு ஆரி ஒர்க்கு டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே ஃபுல்லாமே அந்த டிசைனில் எல்லாமேவும் சிம்பிள் நீட்டாக வந்து உங்களுக்கு அந்த ஜர்தோசி ஒர்க் மாதிரி பண்ணி நல்லா கிராண்டாக பார்க்கவே நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் நல்லா சூப்பராக ஃப்ரீயாகவே இருக்குங்க. இதுக்கு ஷால் வந்து நல்லா சில்க் காட்டன் மெட்டீரியலில் தாங்க வரும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அந்த டிசைனை ஃபு சுற்றி ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் கலரில் வந்து நல்லா சைனிங்காக கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand one hundred. Size வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க்கில் வந்து உள்ளே ஃபுல்லாமே நல்லா ஒரு ஃப்ளோரல் டிசைனில் சைனிங்காக வந்து சில்க் காட்டன் மெட்டீரியலில் தாங்க டாப் வரும். நல்லா சாஃப்டாக வந்துடும். இதுக்கு வித் லைனிங்கோடயே உங்களுக்கு வந்துடும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா அந்த ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நெக்கை சுற்றியுமே ஜர்தோசி ஒர்க்கு தாங்க பண்ணியிருப்பாங்க. நெக்கோட மாடல் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கில் தான் வரும். டாப்புமே நல்லா ஹைட்டாக சூப்பராக வந்துருங்க. இதுக்கு பேண்ட்டு நல்லா ஒரு டார்க் ராணி பிங்க் கலரில் வந்து சூப்பராக வந்துடும். இது நல்லா கிராண்டாக ஒரு பார்ட்டி வேர் லுக்கில் வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஷாலுமேவும் அந்த கோல்டன் ஜரி உள்ளே கொடுத்து நல்லா கிராண்டாக சூப்பராக வந்துடும். ஷாலோடது சுல் ஃபுல்லாமே எட்ஜு ஃபுல்லாமே சுற்றி உங்களுக்கு அந்த ஜமிக்கி ஒர்க்கு மாதிரி சுற்றி ஃபுல்லாமே வந்துடும். நல்லா கிராண்ட் லுக்கில் சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நைன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் சேம் நான் வேர் பண்ணியிருக்கிறது தாங்க. டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு கிராண்டாக ஃபுல்லாமே பீட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நல்லா ரிச்சாக சூப்பராக இருக்கும். டாப்போட கிளாத் பார்த்தீங்கன்னா நல்லா சில்க் காட்டன் மெட்டீரியலில் சைனிங்காக வித்தில் உள்ள லைனிங்கோடையே வந்துருங்க. கீழே வந்து பார்டரில் வந்து உங்களுக்கு அந்த நெட்டு டிசைன் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக அவ்வளோ கிராண்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேண்ட்டுமே நல்லா வித் லைனிங்கோடையே வந்துடும். பேண்ட்டோட எட்ஜில் வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு அந்த நெட்டில் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நீட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டாப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ராயல் லுக்கில் சூப்பராக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு லைட் பேபி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்டாக வர்றது மாதிரி நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி தாங்க. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பீகாக் ப்ளூவில் வந்து நல்லா ஃபுல் கிராண்டில் வந்து குட்டி குட்டியாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்து நடுவில் வந்து கீழே வரைக்கும் நல்லா ஒரு லேஸ் மாதிரி கொடுத்து அது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மாதிரிங்க. டாப்வே நல்லா ஃபுல்லாக வந்து சில்க் காட்டன் மெட்டீரியலில் நல்லா ஷைனிங்காக கிராண்டாக இருக்கும். ஸ்லீவோட பார்டர்லேயுமே உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி வந்துடும். இதில் பேண்ட்டு பேண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக சூப்பராக இருக்கும். பேண்ட்டோட எட்ஜ்லேயுமே உங்களுக்கு அந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி நல்லா கிராண்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த லேஸ் கொடுத்து லேஸ்க்கு மேலே அந்த குட்டி குட்டி அந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பியூர் காட்டனில் வந்து வந்துருங்க. சில்க் காட்டனில் நல்லா சைனிங்காக சூப்பராக வந்துடும். ஷால்குள்ளே ஃபுல்லாமே அந்த குட்டி குட்டியாக புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது நல்லா பார்ட்டி வேர் லுக் மாதிரி நைட்டுக்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்குங்க. கலரே நல்லா யூனிக்கான கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எயிட் ஃபிஃப்டி தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான கலருங்க. பார்த்தோன்னே அப்படியே அவ்வளோதான் கேட்ச் பண்ணிடுச்சு. அவ்வளோ ஒரு செம்மையான கலரு. நல்லா ஒரு டார்க் மெஹந்தி க்ரீனில் வந்து உள்ளே ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் கலரில் அந்த டபுள் ஷைனிங் அடித்து நல்லா க பியூர் க சில்க் காட்டன் மெட்டீரியலில் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. சைடு ஓப்பனில் தான் வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வி நெக்லேவும் ஃபுல்லாக உங்களுக்கு ஆரி ஒர்க்கு டிசைன் மாதிரி நல்லா கிராண்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. கிளாத்தே அவ்வளோ செம்மையாக சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு என்னென்னா இந்த கான்ட்ராஸ்ட் தாங்க அவ்வளோ லுக்கேவும். நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் கீழே வந்து பார்டர் பேண்ட்டோட எட்ஜில் வந்து இந்த டாப்போட கிளாத்தில் வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டில் வந்து வித்து நாட்டோடயே வந்துருங்க. பின்னாடி வந்து எலாஸ்டிக் வரும். பேண்ட்டுமே நல்லா ஃப்ரீயாக பெருசாகவே தான் இருக்கும். இதுக்கு ஷால்மே நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். சாரி, இதில் என்ன ஒரு இதுனா இந்த பீஸில் மட்டும் எல்லு எம் இது மட்டும்தான் இருக்குது. பீஸை ஓப்பன் பண்ணோடனே ஒரு கஸ்டமர் வந்து ரெண்டு பீஸுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் வந்து எல் சைஸு எம் சைஸு ரெண்டு மட்டும்தான் இருக்குது. அந்த சைஸ் இருக்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம் எல். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் லிமிட்டட் ஸ்டாக்கில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பார்க்குறப்பவும் உடனே வந்து புக் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து ஃபுல்லாமே அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. இப்போயே இது கம்பல்சரி வீடியோ போடணும்னு சண்டை போட்டு தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கோம். ஏன்னா பீஸ் வந்து எங்களுக்கே பண்டில் உடைக்கிறப்பயே ஃபுல்லாக கஸ்டமர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கதான். ப்ரைஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான், ரொம்ப கம்மியாக தான் நாங்கள் போட்டிருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம அதுவும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். பார்த்த உடனே சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து தான் எல்லாமே ரேட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். வித் லைனிங்கோடய எல்லாமே வந்துருங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்டெல்லாம் எதுவுமே இருக்காது. வாங்க அடுத்த புது கலெக்ஷனில் பார்ப்போம். Okay, bye.